King T V நேயர்கள் அனைவருக்கும் மீனாட்சி சுப்பிரமணியனின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதம் எப்படி அமைய போகுது? தனுசு ராசிக்காரர்களை இந்த வைகாசி மாதத்தில் கொஞ்சம் ஆன்மீக ரீதியாக ஈடுபடுத்திக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லுவேன். தெய்வ வழிபாடை அதிகரித்து கொள்வது அப்படிங்கிறது உங்களுக்கு அனுகூலத்தை இந்த மாதத்தில் உங்களுக்கு ஈட்டு தரும். குறிப்பாக குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது. ஏன்னா ராசிநாதன் ஆறில் இருக்கார். அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதியும் உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல போகிறார் அப்படின்னும் பொழுது உடல் ஆரோக்கியம், தேவையில்லாத தொந்தரவுகள், நம்ம விலகி போனாலும் நம்மளை தேடி சில பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் தெய்வ அனுகூலம் இருந்தது அப்படின்னா பிரச்சனைகளிலேருந்து வெளியில் வரக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அதனால் தனுசு ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இந்த ஆன்மீக ஈடுபாடுகளை அதிகம் செய்யுங்க. தந்தை வழியில் சில செலவுகள், இல்லை தந்தை வழி உறவுகள் மூலமாக சில பிரச்சனைகள், இதெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு அமையலாம். அலைச்சல்கள் மிகுந்த வேலை அப்படிங்கிறது இருக்கும். அதனால் ஆரோக்கிய குறைபாடுகள் அவ்வப்போது ஏற்படலாம். டயர்டாயிடுறது, தலைவலி வர்றது, இல்லை சோர்ந்து படுத்துக்கிறது, இதெல்லாம் இருக்கும். அதனால் நேரம் கிடைக்கும் பொழுது ஓய்வெடுத்து கொள்வது அப்படிங்கிறது தனுசு ராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் நீங்கள் செய்து கொள்ளலாம். வண்டி வாகனங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் சிலருக்கு கிடைக்கும். புதன் சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடியது அற்புதமான அமைப்பு. ஆடை ஆபரண சேர்க்கை, பெண்களுக்கு இல்லங்களில் மகிழ்ச்சியான சூழல்கள் இதெல்லாம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் ரீதியாக நன்றாக இருக்கும். வருமானம் நன்றாக அமையக்கூடிய அமைப்பிற்கு. ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, அதெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் வந்து தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் சாதகமாக இருக்குது. மாணவர்கள் இந்த மாதத்தில் கொஞ்சம் படிப்பில் ஆர்வம் செலுத்துவீங்க, நன்றாக படிப்பீங்க. மேல் படிப்புக்காக இடம் மாறி செல்வது அப்படிங்கிறதெல்லாம் தனுசு ராசி அன்பர் மாணவர்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் என்னென்னைக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி மாலை தொடங்கி ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதி நள்ளிரவு வரைக்கும் சந்திராஷ்டம நாள் இருக்குது. இந்த நாள் அன்னைக்கு நீங்கள் உங்களுடைய ஆரோக்கிய சம்பந்தமான விஷயங்களுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. கொஞ்சம் மனசோர்வு, உடல் சோர்வு இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புண்டு. நேரம் கிடைக்கும் பொழுது நீங்கள் ஓய்வு எடுத்துக்கொள்வது பண்ணலாம். இறை வழிபாடு, விநாயகர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடை தவறாமல் நீங்கள் செய்யுங்க. மொத்தத்தில் தனுசு ராசி என்பர்கள் உங்களுடைய மனதில் தெய்வ நம்பிக்கையை அதிகரித்து இறை வழிபாடு செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.